ஜெகத்குருவே சரணம். mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுக்கு ஆத்மார்த்தமான நன்றிகளையும் வணக்கங்களையும் அவருடைய பொற்பாத கமலங்களில் பணிவுடன் சமர்ப்பிக்கின்றோம். குருராஜருடைய மகிமை மகத்துவம் அப்படிங்கிறத தொடர்ந்து நீங்க கேள்விப்பட்டுட்டே வரீங்க. நிச்சயம் அவர் உங்களுடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தர வேண்டும். இப்பவே அவருடைய அரவணைப்புல தான் இருப்பீங்க நீங்க எல்லாம், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா ஒரு குருராஜருடைய பக்தர், ஒரு குருவினுடைய பக்தர், ஆத்மார்த்தமான பக்தியை அவர் மீது செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பக்தருக்கு ஒரு துன்பம் வருது, ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா நிச்சயமாக அந்த கஷ்டமும் அந்த துன்பமும் அவர் இருக்கின்ற நிலையை விட இன்னும் 100 மடங்கு அதிகமாக வந்திருக்க வேண்டியது. அவர் குருவை வணங்குவதால், ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுடைய பக்தனாக அவர் வழி செல்பவராக இருப்பதால் நிச்சயமாக அந்த கஷ்டங்கள், துயர்கள், சிக்கல்கள் குறைக்கப்பட்டு எந்த அளவிற்கு அவர் அதை ஏற்பதற்கு உகந்த அன்பராக இருக்கிறாரோ அதுக்கு தகுந்தாற்போல் அவருக்கு உண்டான அந்த வினையின் விளைவுகள் குருராஜரால் குறைத்து கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இது நிச்சயம், இது உண்மை. உண்மைங்க. ஒரு வார்த்தை தான் எல்லா இடங்களிலும் இருக்கிறது. ஒரு வார்த்தை, ஒரு சொல், எந்த இடமாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு சொல் ஒரு மாற்றத்தை உருவாக்கிவிடும். ஒரு முக்கியமான ஒன்றை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், அந்த நேரத்தில் ஒருத்தருடைய சொல் உங்களை மாற்றி அமைக்கும். எல்லாவற்றுக்குமே யோசிச்சு பாருங்க. நான் பொதுவா ஒரு சொல்லுன்னு சொல்லிட்டேன், அது ஒரு மருத்துவமனையில் இருக்கலாம், இல்லை ஒரு வேலைவாய்ப்பு நீங்கள் தேடிக்கொண்டிருக்கும் போது ஒரு நேர்காணலில் இருக்கலாம், இல்லை ஒரு அலுவலகத்தில் நீங்கள் பணிபுரியும் போது உங்களுடைய மேலாளரிடமிருந்து இருக்கலாம். பல்வேறு இடங்களில் அந்த ஒரு மாற்றம்தான். நல்ல வேலைப்பா, இவங்க இப்படி சொல்லாம இப்படி சொல்லியிருந்தா என்ன ஆயிருக்கும் நம்ம நிலைமை அப்படின்னு யோசிச்சு பார்க்குறோம் இல்லையா? அந்த என்ன ஆயிருக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம் பாருங்க. அந்த யோசனை தான் குருவினுடைய அருளும் ஆசிகளும் அந்த இடத்தில் நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கிறது. நிஜங்க இது, இது உண்மை. ஒவ்வொரு பக்தனுக்கும் பக்தைக்கும் தனித்தனியாக அவர்களுடைய வாழ்க்கைக்கு உகந்ததை gururajar அருளி கொண்டுதான் இருக்கிறார். ஒரு ரயில்வே ஸ்டேஷன், அந்த ரயில்வே ஸ்டேஷன்னா தெரியும், எப்பவுமே பிஸியாக இருக்கும். எல்லா பேசஞ்சர்ஸ்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ட்ரெயின் வரப்போகுது, எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் அப்படி போயிட்டு வந்துட்டு இருக்காங்க, பெட்டி எடுத்துட்டு போறாங்க வராங்க, போர்ட்டர்ஸ் நடந்து போயிட்டு வராங்க, டாட்டா காமிக்கிறதுக்கு தயாராக நின்றுட்டு இருக்காங்க. அங்கே ஒரு 3 ப்ரொஃபஸர்ஸ் நின்று பேசிட்டு இருக்காங்க, ட்ரெயினுக்காக வெயிட்டிங். ஏதோ ஒரு பயங்கர டிஸ்கஷன், அவங்க ஏதோ ஒரு சப்ஜெக்ட் பற்றி ரொம்ப டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி ப்ரொஃபஸர், அப்படி ப்ரொஃபஸர், இந்த மாதிரி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு பயங்கர டீப் டிஸ்கஷன் போயிட்டே இருக்கு.
திடீர்னு பார்த்தா ட்ரெயின் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. ட்ரெயின் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதும் தெரியல, அந்த அளவுக்கு சுவாரஸ்யமாக இவங்க 3 பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அனௌன்ஸ் பண்ணி முடிஞ்சு ட்ரெயினும் உள்ளே என்டர் ஆயிடுச்சு. பிளாட்ஃபார்முக்குள்ளே வருது, பிளாட்ஃபார்மில் நிற்குது, அப்பவும் பேசிகிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு டீப் டிஸ்கஷன், அந்த டீப் டிஸ்கஷன் போயிட்டே இருக்கு. ட்ரெயின் நின்றுடுச்சு. ட்ரெயின் நின்றுட்டு நிற்குது, பேசஞ்சர்ஸ் இறங்குறாங்க, மறுபடியும் பேசஞ்சர்ஸ் ஏறுறாங்க, மறுபடியும் இங்கேருந்து விசில் சவுண்டு கொடுத்தாச்சு, வண்டி கொடியும் அசைச்சாச்சு, வண்டி கிளம்ப போகுது, கிளம்பிடுச்சு, மூவ் ஆகுது. மூவ் ஆகும்போது தான் எதேச்ச ஒரு ப்ரொஃபஸர் திரும்பி பார்த்து, சார் நம்ம வண்டி வந்துருச்சுங்க, வண்டி வந்துருச்சுன்னு கத்திட்டு 3 பேரும் வேகமாக ஓடுறாங்க. ஓடி போயிட்டு வண்டி மூவ் ஆகிட்டு போயிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் இல்லையா, அந்த ட்ரெயின் கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய ஸ்பீடை வந்து இன்க்ரீஸ் பண்ணிடும். போயிட்டே இருக்கு. 2 பேர் எப்படியோ கஷ்டப்பட்டு ஏறிடுறாங்க. ஒருத்தர் பின்னால ஓடுறாரு ஓடுறாரு ஓடுறாரு, ஓடி போயிட்டு வண்டி பாஸ் ஆயிடுச்சு. அப்படியே உட்காந்துட்டார். உட்காந்துட்டு அழறார், ஐயோ கவலைப்படுறாரு, அழறார். அப்போ அந்த போர்ட்டர் ஒருத்தர் வர்றார். சார் எதுக்கு சார் நீங்கள் அழறீங்க, ஏன் கவலைப்படுறீங்க? இந்த ட்ரெயின் போனால் போகுது, நெக்ஸ்ட் ட்ரெயின் வரப்போகுது, அதில் ஏறி போங்க, எவ்வளோ தூரம் போகணும் நீங்கள் அப்படின்னு கேட்குறார். உடனே அந்த அழற ப்ரொஃபஸர் சொல்கிறாரு, ஐயா இந்த ட்ரெயினை வெயிட் பண்ணிட்டு இருந்தது, நாங்கள் 3 பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். என்னை வழி அனுப்புவதற்காக வந்தவங்க தான் அந்த 2 பேர். ஆனால் அவங்க அதையும் மறந்து என்னை வழி அனுப்புறதை மறந்துட்டு ட்ரெயின் வந்து நின்ன உடனே வேக வேகமாக ஓடி போயிட்டு அவங்க ஏறி கடைசியில் ஆக்சுவலாக போக வேண்டிய நான் இந்த இடத்துல நின்றுட்டேன் அப்படின்னு சொல்கிறார். இது ஒரு நகைச்சுவையான கதை. கவனம், அந்த கவனத்தின் முக்கியத்துவத்தை சொல்றதுக்கு தான் இந்த கதை. கவனமா இருக்கணும் எப்பவுமே. இந்த உலகத்தினுடைய பார்வையே வெவ்வேறு மாதிரியா இருக்குங்க. இந்த உலகம் உருவாக்கப்பட்ட நாளிலிருந்து அந்த ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு தத்துவங்கள் வெவ்வேறு நாட்டில் வெவ்வேறு இடங்களில் அந்த தத்துவங்கள் புரிதல் குருமார்களை பற்றியும் கடவுளை பற்றியும் வெவ்வேறு மாதிரியா இருக்கு. இந்த உலகமும் ஃப்ரீயா விட்டுடுச்சு, இந்த இயற்கையும் விட்டுடுச்சுப்பா. எதனா யோசிங்கப்பா, எது வேணாலும் யோசிங்க. நீங்க எழுதி நீங்க ஒரு வரையறுத்துனே இருங்க. உங்களுக்கு ஒரு டைம் டேபிள் கொடுத்துருப்பா, அவ்வளோதான். ஃப்ரம் டு போட்டாச்சு. ஏரியல் வியூல இருந்து பாருங்க. ஏரியல் வியூனா பேர்ட்ஸ் ஐ வியூ. மேல இருந்து பார்க்கும்போது எங்க தாத்தா பிறந்தார், தாத்தா போனார், அதுக்கு இடைப்பட்ட காலம்தான். அந்த மாதிரி எத்தனையோ தாத்தாக்கள் வந்தார்கள் போனார்கள். இங்க நீங்க என்னென்ன யோசிங்க, என்னென்ன பண்ணுங்க, உங்களுக்கு உண்டான காலகட்டம் இது இங்கிருந்து இது வரைக்கும் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலமானது தொடர்ந்து இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. காலத்தை பிடிக்கணும், பிடிச்சி என்ன ஏதுன்னு விசாரிக்கணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணவங்க முயற்சி பண்ணிட்டே தான் இருந்தாங்க. அவங்களுக்கு உண்டான தகவல்கள், செய்திகள், அவர்கள் அறிந்த பல்வேறு விதமான செய்திகள்லாம் பதிவு பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த ஆராய்ச்சித்தனமான அந்த பல்வேறு விஷயங்களை. இந்த வாழ்க்கையே ஒரு தரிசனம்னு சொல்லுதுங்க ஒரு தத்துவம். இதெல்லாம் நம்ம எதுக்கு தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம ஏதேதோ பேசுறோம், இதெல்லாம் சொல்லிட்டு வரோம். நாம் குருவின் மீது வைக்கக்கூடிய அந்த பக்தியின் ஆழம் எந்த அளவுக்கு இருக்கணும், அந்த அளவுக்கு அதை உயர்த்த வேண்டும். இன்னும் ஒரு அப்பழுக்கற்று தூய்மையானதாக, ஒரு கறந்த பாலின் தூய்மையோடு அவர் மீது நாம் வைக்கக்கூடிய அந்த பக்தி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதனுடைய மகிமை என்னன்னு தெரியணும், அதனுடைய வேல்யூ என்னன்னு நமக்கு தெரியணும். அப்படிங்கிறதுக்காக தான் எங்கெங்கேயோ தொடரோம், நம்ம என்னென்னமோ சொல்றோம். ஒரு தத்துவம் சொல்லுது, இந்த உலகம் ஒரு தரிசனம் அப்படின்ட்டு. நிச்சயமாக ஒரு தரிசனம் தான். என்ன சொல்லுது அந்த தத்துவம்னா, நீங்கள் பார்க்கக்கூடிய நபர்கள் ஒரு தரிசனம், நீங்கள் பார்க்கக்கூடிய காட்சிகள் ஒரு தரிசனம். ஒவ்வொரு நிகழ்விலிருந்தும் ஒவ்வொரு மனிதர்களிடமிருந்து ஏதாவது ஒன்றை கற்றுக்கொண்டே இருங்கள். நீங்க என்ன தெரிஞ்சுக்கிறீங்க அவங்க கிட்ட இருந்து அப்படிங்கிறது அவசியம் அப்படின்னு ஒரு தத்துவம் சொல்லுது. அதுதான் தரிசனம் அப்படின்து. நான் பாருங்க, சின்ன வயசுல ஒவ்வொரு விஷயத்தை பார்க்கும்போதும், குழந்தைங்களை எடுத்துங்க, நம்ம சின்ன வயசை விடுங்க, ஒரு குழந்தை எடுத்துட்டா குழந்தை எவ்வளவு என்ஜாய் பண்ணுது இந்த லைஃப். ஒரு பஸ்ல கூட்டிட்டு போகும்போது சரி, ஒரு டூ வீலர்ல கூட்டிட்டு போகும்போதும் சரி, புது புது இடங்களுக்கு செல்லும் போதெல்லாம் அதனுடைய குதூகுலம், சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படிங்கிறது எப்படி இருக்கு. அதுக்கு அந்த குழந்தைத்தனத்தில் மட்டும்தான் இருக்கிறது குழந்தை வயதுல. ஆனா வயதாக வயதாக பார்த்த காட்சிகள் எல்லாம் மறந்து போயிட்டு அதுக்கப்புறம் ஏதோ அது ஒரு நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. அதனால ஒரு தரிசனம் அப்படிங்கிறது என்னன்னா, நீங்கள் பார்க்கக்கூடிய நபர்கள், நீங்கள் பார்க்கக்கூடிய காட்சிகள், இதெல்லாம் தரிசனமா எடுத்துட்டு பார்வையாக எடுத்துக்கொண்டு அதிலிருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம், என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு ஒரு அப்சர்வேஷன், பார்வையாளராக இருக்கணும். இந்த பார்வையாளராக இருக்கும் பொழுதுதான் பல்வேறு புதிய பரிணாமங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் ஒவ்வொரு மனிதர்களை பற்றி. நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி. ஒருத்தர் எல்லா சைடுமே இருக்கும், ஒரு பாசிட்டிவ் சைடு இருக்கும், ஒரு நெகட்டிவ் சைடு இருக்கும். ஆக்டிவிட்டிஸ் இப்போ நான் பேசிட்டு இருக்கேன்னா என்கிட்ட இருந்து ரெண்டு விஷயத்தை எடுக்க முடியும், நான் இன்னொருத்தரை பார்க்கறேன்னா அவங்க கிட்ட இருந்து ரெண்டு விஷயத்தை எடுக்க முடியும். நாம் கூர்ந்து கவனிக்கும் பொழுது ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் மனிதர்களிடமிருந்து ஒவ்வொரு விஷயங்களை நாம் நிச்சயமாக கற்றுக்கொள்ள முடியும். இன்னொன்னு சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள், உங்களுக்கு வரக்கூடிய துயர்கள், உங்களுக்கு வரக்கூடிய சந்தோஷம், உங்களுக்கு வரக்கூடிய மகிழ்ச்சி, உங்களுடைய ரொம்ப குஷியான நேரங்கள், இதெல்லாம் சமுத்திரத்திலே எழுகின்ற அலைகள் போல் அப்படி உயரமா உயரம், அப்படி ஸ்லோவா கீழே இறங்கும், அப்படியே உயரமா உயரம், ஸ்லோவா கீழே இறங்கும். இவை மாறி மாறி தான் நடந்து கொண்டிருக்கும். நீங்க, இது ஒரு தத்துவம் சொல்லுது, நீங்க அமைதியாக அதை பார்த்து கொண்டிருங்க.
ரொம்ப துயரம் வந்தாலும் வருத்தப்பட்டு இடிஞ்சு போயிடாதீங்க. ரொம்ப குஷி வந்தாலும் ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிடாதீங்க. வெயிட் பண்ணுங்க, பார்த்துட்டு இருங்க, அப்சர்வ் பண்ணிட்டு இருங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு தத்துவங்களும் ஒவ்வொரு பார்வைகளை எடுத்து முன்வைக்கிறது. ஒரு கிரேக்க தத்துவம் ஒன்று என்ன சொல்லுதுன்னா, இந்த உலகமே ஒரு நாடக மேடைன்னுட்டாங்க அவங்க. இந்த நாடக மேடை ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு வேடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் ஒரு வேடம் எடுத்து வந்திருக்கிறேன், நீங்க ஒரு வேடம் எடுத்து வந்திருக்கீங்க. அந்த வேடத்தில் நடித்து கொண்டிருக்கிறோம். அந்த நடிப்பு, அந்த கேரக்டர், நீங்கள் எந்த மாதிரி நடிக்கிறீர்கள், நிகழ்வுகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதில் உள்ள பதில்கள் என்ன மாதிரி. நான் ஒரு வேர்ட் சொன்ன பாருங்க, நீங்க எப்படி அதை வந்து ஹேண்டில் பண்ண போறீங்க. ஒரு அண்ணனாக, ஒரு மகனாக, ஒரு தந்தையாக, ஒரு தாயாக, எத்தனையோ கதாபாத்திரங்களை இந்த வாழ்வில் நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அந்தந்த கதாபாத்திரங்களில் தனித்துவமாக நாம் எவ்வாறு நிற்கப் போகிறோம், என்ன பதில் சொல்ல போகிறோம் அந்த கதாபாத்திரத்திற்கு அப்படிங்கிறத சிந்திக்க சொல்லுது ஒரு தத்துவம். இது நாடக மேடைன்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பகவத்கீதைக்கு வந்தீங்கன்னா, கடமை செய் பலனை எதிர்பாராதே அப்படின்னு சொல்லிட்டார். கடமை செய்ப்பா, பலனை எதிர்பாராதே. பகவான் கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு, கடமை செய் பலனை எதிர்பாராதே, எந்த எதிர்பார்ப்பும் வைக்காதே. ஒரு வேலையை நீ முழுமையா செய்துட்ட பிறகு இந்த வேலை இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், இது செய்தா இப்படி வருமா அப்படி வருமான்ற எந்த எதிர்பார்ப்புகளும் வேண்டாம். நாம gururajar பக்தர்களாக இருக்கின்ற பட்சத்தில் நாம் என்ன சொல்றோம்னா, கடமைகளை செய்யுங்கள், அதன் உண்டான பலனை மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுடைய பொற்பாத கமலங்களில் சமர்ப்பணம் செய்யுங்கள். அவர் சொல்லட்டும். நமக்கு நிறைய அட்வான்டேஜுங்க இந்த காலத்தில். ஒரு உதாரணத்துக்கு ஒரு டெக்னாலஜியில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்டையோ யாருன்னா கேட்டிங்கன்னா, இந்த எரால வாழக்கூடிய நாங்கள்லாம் ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப மகிழ்ச்சிங்க. வாட்ஸ்அப்னு ஒன்று இருக்குது, நெக்ஸ்ட்டு ஃபேஸ்புக் இருக்குது, சமூக ஊடகங்கள் இருக்குது, யூடியூப் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது, இன்டர்நெட் இருக்குது, ஏஐ வந்துருச்சு, எந்த தகவல் வேணாலும் நம்ம கேட்கலாம், பதில் சொல்ல தயாராக இருக்குது. எல்லா விஷயங்களும் ஆட்டோமேஷன் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ குயிக்காக இருக்கு எல்லாம். இதே 100 வருடங்களுக்கு முன்னால் எங்கள் தாத்தா இருந்தாரா? எங்கள் தாத்தா இருந்த காலத்தில் பஸ்ஸு வருமா வருமான்னு வெயிட் பண்ணி குதிரை வண்டியில் இங்கிருந்து அங்கே போன காலங்கள்லாம் உண்டு. அந்த மாதிரி இந்த இரால நம்ம வாழும்போது இது மிகவும் கொடுத்து வைத்தவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நினப்பு வரும். அதே மாதிரி விஷயத்தை தான் நான் இந்த இடத்த சொல்றேன். நாம் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளை அறிந்து வைத்திருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு தைரியம் நிச்சயமா வேணுங்க நமக்கு. 354 வருடங்களுக்கு முன்னால் ஜீவ பிருந்தாவன பிரவேசம் செய்தார் அப்படின்னு சொல்றோம் நம்ம. அவரு அத்தனை வருடங்களுக்கு முன்னால் gururajar இல்லாத பிறக்காத அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மக்களும் இருக்கிறார்கள். அப்ப நாம எந்த அளவுக்கு அந்த விதத்திலே நாம் அருள் பெற்றவர்களாக இருந்து கொண்டிருப்போம். ஒண்ணுமே கிடையாதுங்க, ஒரு சின்ன விஷயங்க. இந்த நாம் சொல்லியிருக்கோம், நாம் செய்கின்ற செயல், நாம் போகின்ற பாதை, நம்முடைய நோக்கம், நம் லட்சியம் எல்லாமே ஒரு ட்ராக்ல வந்து ஒரு ஒன்று. ரெண்டாவது பேரலா பக்தி, நாம் guru bakthi, gururajar மீது நாம் வைத்திருக்கக்கூடிய பக்தி, அது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்க வேண்டும். இது ரெண்டும் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டே இருக்கணும். நாம் இந்த டிவைன் டயட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சேவா, ராயருக்கு ஆற்றக்கூடிய சேவைகளில் நம்மை நாம் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். சேவைனா என்ன சொல்றேன்னா, நாம் மனசால நினைச்சா கூட அவர் மேல் வைத்திருக்கக்கூடிய பரிபூரண நம்பிக்கை எந்த காலத்திலும் அசைத்து பார்த்து விடக்கூடாது. அதுக்கு என்ன இருக்கணும்னா நம்முடைய சேவை இருக்க வேண்டும். சேவைனா ஒரு உதாரணத்துக்கு பாருங்க, இப்போ ராயர்கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணியிருக்கோம்ப்பா, இதை அவர் நிறைவேற்றுவாரோ இல்லையோ தெரியல, இது கிடைக்குமா இல்லையான்னு தெரியல, அவர் எப்படி பண்ணுவார், நமக்கு பண்ணவே இல்லையே, இந்த மாதிரி சிந்தனைகள்லாம் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி சிந்தனைகள்லாம் ஏன் நமக்கு அந்த மாதிரி வருது அப்படின்னு கேட்டா, நாம் அவருக்கு செய்யக்கூடிய அந்த சேவையினுடைய அளவு குறைவாக இருக்கிறது. பிரார்த்தனைன்றது வேறங்க, சும்மா போயிட்டு பிரார்த்தனை பண்ணாலே கொடுத்துடுறார், ஓகே, உங்களுடைய கர்மாக்களுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வினை பயனுக்கு ஏற்றார் மாதிரி உங்களுக்கு அனுகிரகம் செய்து விடுகிறார். காலாகாலத்துக்கும் இந்த வாழ்க்கை நான் ஒரு ரீல் வாழ்க்கையா அது ஒரு ஒருத்தருக்கு நடந்துட்டு இருக்கு. அது அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த பிராரப்த பிரகாரம் 50 ரீலோ 60 ரீலோ 40 ரீலோ ஓடிட்டு இருக்காது. இந்த கணம் மட்டும் கிடையாது, அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் நாம் மிகவும் தைரியமாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக எதிர்கொள்ள வேண்டும் அப்படின்னா நமக்கு அந்த டிவைன் அசெட் அப்படிங்கிறது நமக்கு அவசியமா தேவைப்படுது. நீங்க நினைச்சா கூட நம்ம ராயருடைய பக்தனா இருந்துட்டு இருக்கோம், அவருக்கு சேவை செய்திருக்கோம் அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களுடைய நம்பிக்கையை அசைத்து பார்க்க கூடாது. நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியுதா? நான் கரெக்டாக சொல்றேனான்னு தெரியல. நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றது என்னுடைய எக்ஸ்பிளனேஷன் கரெக்டாக சொல்றேன்னா இன்னொரு முறை நான் சொல்றேன் என்னன்னா, இப்போ நம்ம திங்க் பண்றோம் இல்லைங்களா, நம்ம சிந்தனை பண்றோம், ராயர் வந்து நம்மளை காப்பாற்றுவாரோ தெரியல, அனுகிரகம் பண்ணுவார் கண்டிப்பா, அனுகிரகம் பண்ணுவாரான்னு தெரியல, கிடைக்குமான்னு தெரியல, கிடைக்காதோ தெரியலன்னு சொல்லிட்டு அன்ஷேக்கபிள் ஃபெய்த் இல்லாத ஒரு நம்பிக்கை குறைபாடு இருக்கு இல்லையா? அந்த நம்பிக்கை குறைபாடு எப்பவுமே குறையக்கூடாது. ஸ்ட்ராங்கா இன்டு X 10x 100x இருக்கணும். அந்த நம்பிக்கை அவர் கொடுப்பார் என்ற அந்த ஆணித்தரமா நம்பிக்கை இருக்கணும்னா நாம் அவருக்கு செய்திருக்கக்கூடிய சேவை, சேவைன்னா நம்ம பிரார்த்தனை. சார் நான் டெய்லி வந்து காலையில வந்து குரு ஸ்தோத்திரம் சொல்லிட்டு தான் நான் ஆஃபீஸ் போவேன். தினம் வந்து 108 டைம்ஸ் நான் தினம் தினம் வந்து நோட் புக்கில் அவருடைய நாமத்தை திருநாமத்தை எழுதி வச்சுட்டு தான் போவேன். தினம் தேர்ஸ்டே ஆனால் தினம் நான் மடத்துக்கு போவேன். எந்த ஊர் போனாலும் நான் அந்த ஊரில் போயிட்டு அவர் போய் தரிசனம் பண்ணுவேன். அப்படிங்கிற மாதிரி சில பல நடைமுறைகளை நமக்குள் கொண்டு வந்து அந்த சிறுக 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 நாம் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய அந்த சேவைகள், அதுதான் நான் சேவைகள் சொல்றேன். அந்த சேவைகள் நமது வயது அதிகமாக அதிகமாக எப்படி நம்ம வந்து பணத்தை சேர்க்கிறோமோ அந்த மாதிரி நாம் அவர்கிட்ட செய்யக்கூடிய அந்த சேவைகள் அதிகமாகிக் கொண்டே இருக்க வேண்டும்.
இந்த சேவைகள் நமக்கு அதிகமாயிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவர் மேலே வச்சிருக்க பக்தியின் வெளிப்பாடு அதிகமாயிட்டே இருந்ததுன்னா கண்டிப்பாக வராதுங்க. அது நான் வந்து தெளிவான ஆள், நான் இமீடியட்டாக பிடிக்க முடியும், அப்படியே ஸ்ட்ராங்காக இருப்பேன்னா தேவையில்லை. இப்போ நான் சொல்கிறது கண்டிப்பாக 100% தேவையில்லை. நான் சொல்கிறது சார், நான் ஆத்மார்த்தமாக நம்புகிறேன் சார் அவரை, நான் அவரை வணங்குறேன், எனக்கு ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. இரு கரம் கூப்பி வணங்குவோம், அவருடைய அனுகிரகத்தை பெற்றுட்டோம், எப்போ எனக்கு பயம் கிடையாது. 100% I am totally confident about the grace of Mahaprabhu Jagadguru Sri Sri Raghavendra Swamigal அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா நான் சொல்றது தேவையில்லை. நான் சொல்றது இயல்பிலேயே ரத்தத்திலேயே ஊறிவிட வேண்டும் அப்படின்னு சொல்றேன் அந்த guru bakthi அப்படிங்கிறது. ஏன்னா அந்த டிவைன் அசட்டா நமக்கு நிறைய சேர்ந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு துளி கூட நமக்கு வந்து அந்த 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 எக்ஸ்பெக்டேஷன்ல டவுட்டே வராது, எதிர்பார்ப்புல நடக்குமா நடக்காதாங்கிறது. அதனால சிந்திச்சு பாருங்க, இப்போ நான் சொன்னதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நிச்சயம் குருராஜருடைய பரிபூரண அருள் ஆசிகள் உங்களுக்கும் கிடைக்கப்பட்டு மிகப்பெரிய வாழ்வை வாழ்வாங்கு வாழ்வீர்கள். குருராஜரை நம்பியோர் யாரும் இதுவரை கைவிடப்பட்டது கிடையாது. இந்த காலத்தில், இந்த கலியுகத்தில், இந்த வருடங்களில், இனி வரக்கூடிய வருடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய அருளும் அனுகிரகம் மட்டுமே ஒரு மனிதனை வாழ்வாங்கு வாழ வைத்து அந்த இறைவனுடைய சன்னிதானத்தில் கொண்டு சென்று நிறுத்தி வைக்கும். நிச்சயம் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.
Yati Raghavendra Muni Raghavendra Sri Raghavendra Jai Raghavendra Yati Raghavendra Muni Raghavendra Sri Raghavendra Jai Raghavendra.